இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தையும் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எதை பற்றியது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மே மாதமான ஐந்தாவது மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதம் ஒரு முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக பயிற்சிகளும் முக்கியமான ஆன்மீக ரீதியான விஷயங்களும் வரும். அதனால் இந்த மே மாதம் முக்கியமானது என்று கருதப்படுது. அந்த வகையில் மே மாதத்தில் ஒரு முக்கியமான நாளானது தற்போது வர இருக்கு. அதுதான் மே மாதத்துடைய 26ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய 12ஆம் நாள் கிழமை அன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாள் சாதாரணமாக வரக்கூடிய நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் அன்னைக்கு அமாவாசை திதியானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை திதி சாதாரணமான அமாவாசை திதி கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அமாவாசை திதி என்று சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு கிரகங்களிடையே நிறைய மாற்றங்களானது ஏற்பட போகுது. அந்த மாற்றங்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வைகாசி அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக சில பரிகாரங்கள் வந்து செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. மற்ற மாதங்களை விட வைகாசியில் வரக்கூடிய அமாவாசை சக்தி வாய்ந்தது என்று சொல்லலாம். ஏன்னா சூரியன் ரிஷப ராசியில பயணம் செய்வார். அதனால இந்த அமாவாசை ரிஷப அமாவாசை என்று அழைக்கப்படும். ஆக்சுவலி இந்த அமாவாசை திங்கட்கிழமை வர்றதுனால இது சோமவதி அமாவாசை என்று கூறப்படும். இந்த அமாவாசையில சக்தியானது அதிகமாக நிறைந்து காணப்படும். இந்த அமாவாசையில இவற்றையெல்லாம் நீங்க செய்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல மிகுதியான பலன்கள் பெற முடியும். எவற்றையெல்லாம் செய்தால் மிகுதியான பலன்கள் பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்ல போறேன். கும்பராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இந்த அமாவாசையிலேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுவீங்க.
ஆக்சுவலி சந்திரன் விண்ணில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களை கடந்து பௌர்ணமி அமாவாசை என்கின்ற இரு திதிகளை சேர்த்து ஒரு மாதம் என கணக்கிடப்படுகிறது. இதில் சந்திரன் முழுவதுமாக மறைந்து விடக்கூடிய தினமாக அமாவாசை தினம் வரும். ஆக்சுவலி பல ஆன்மீக செயல்களை செய்வதற்கு ஏற்ற தினமாக இந்த தினம் இருக்கிறது. அப்படியான ஒரு மிக சிறப்பான தினமாக வைகாசி அமாவாசை தினம் மே 26ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. இந்த வைகாசி அமாவாசை தினத்தன்று உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன என்பதை ஆன்மீக ரீதியாக இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. வைகாசி மாத அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க காலையில் எழுந்து குளித்து முடித்துருங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆத்தங்கரை அல்லது குளக்கரைக்கு போங்க. அங்கே மைத்திர முகூர்த்த நேரம் எனப்படக்கூடிய அந்த அதிகாலை நேரத்தில் வேதியர்களை வரவேற்று அவங்கள கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு தீதி தர்ப்பணம் தாங்க. ஒருவேளை சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அன்று அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர முடியாமல் இருக்கிறவங்க அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உங்களோட ராசிக்காரங்க தொழில் வியாபாரம் ஈடுபடுறவங்களும் சரி, நோய்கள் அவதிப்பட்டு பாதிக்கப்பட்டு உடல்நல தேர்பவங்களும் சரி, இந்த வைகாசி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் தொழில் வியாபார இடங்கள்லையும் உங்களுக்கும் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்க வேண்டும். இதை செய்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பேசிக்காகவே இந்த வைகாசி மாதம் இறை வழிபாடு விரதங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகாசி அமாவாசை தினத்தில் இப்போ நான் சொன்ன மேற்கொண்ட முறையில் தர்ப்பணம் மற்றும் சீர்திருத்தம் உங்கள் ராசிக்காரங்க தந்து முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நிம்மதியற்ற நிலையெல்லாம் வந்து நீங்கும், சுபிட்சங்கள்லாம் வந்து பெருகும். மெயினாக திருமண தடை இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உடனடியாக திருமண தடைலாம் நீங்கி திருமணம் கைகூடும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். அந்த புத்திர பாக்கியம் போன்ற குறைபாடுகள் நீங்கும். அப்புறம் தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி நல்ல லாபங்கள் ஏற்படும். குழந்தைகள் வகையில் கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நிலையானது உண்டாகும். கடன் வறுமை நிலை போன்றவை ஏற்படாமல் அந்த வழிபாடு உங்களுக்கு காக்கும் இந்த முன்னோர் வழிபாடு. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு பரிகாரம் செய்கிறத பற்றி சொன்னேன். இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் இந்த அமாவாசையிலேருந்து நீங்கள் பெற போகிறீங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் பெறுவீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்ப ராசிக்காரங்க அவிட்ட 3, 4 பாதம், சதயம் புரட்டாதி 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி இந்த அமாவாசையில் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு வள வரப்போகுது. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் இந்த அமாவாசையில் வலுவாக இருக்க போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேற குணமுடைய கும்பராசி நேயர்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாத அமாவாசையிலிருந்து உங்களுக்கு மன ரீதியாக ஏற்படக்கூடிய மனக்கவலை நீங்கி எதிலும் தெளிவான முடிவானது நீங்கள் எடுக்க முடியும். அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய லைஃப்பில் பணவரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த அமாவாசையிலேருந்து கூடும். இந்த அமாவாசையில் மத்தியில் காரிய தடைகள் எதிலும் இருந்தாலும் தாமதமான போக்கு பின்னாடி எல்லாமே உங்களுக்கு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ராசிக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் பல நடக்க போகுது. அதே போல் நீங்கள் வெளியூர் பயணங்கள்லாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கும். அதே சமயம் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல்லையும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சிறப்பான செயல்கள் மற்றவர்களுடைய பாராட்டை பெற்றுத்தரும். அதனால் இந்த அமாவாசையிலிருந்து சிறப்பாக செயல்பட மட்டும் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்ட மிக முக்கியமான விஷயங்கள். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க இந்த அமாவாசையிலேருந்து சாதுரியமான பேச்சு வந்து பேசணும். எந்த அளவுக்கு சாதுரியமான பேச்சு பேசுகிறீங்களோ அந்த பேச்சின் மூலம் முன்னேற்றமானது காண்பீங்க. எதிர்பார்த்தது படி நிதிநிலையானது உயரும். ஸோ நிதிநிலை உயரக்கூடிய அந்த இதை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இது தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவங்க கூடுதலான பணிகளை வந்து கவனிக்க வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி அப்படி கவனிக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதற்கேற்ப நீங்கள் செயல்படும் போது உத்தியோகத்தில் நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். இது பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலம் டென்ஷன்கள் வந்து உண்டாகலாம். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டு விட்டு இதமாக பேசுவதன் மூலம் நன்மை உண்டாகும். அதனால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க கோபத்தெல்லாம் விட்டுட்டு இதமாக பேசுங்க. கோவங்கிறது கொஞ்ச நேரம் இருந்தால் போதும், அதுக்கு மேலே இருந்தால் அது உங்களுக்கு தான் நஷ்டம். அப்புறம் பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமையானது கிடைக்கும். பெண்களுக்கு கூட எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கங்கிறது உங்களுக்கு அதிகமாக அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் போது நிறைய உங்களுக்கு தேவையானதை பண்ணிக்கொள்ளுங்க. இது பெண்கள் கும்பராசிக்காரங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, மாணவர்கள் உங்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கும். இருந்தாலும் உங்களோட ராசிக்காரங்க கூடுதலாக கவனம் செலுத்தி படிப்பது வெற்றிக்கு உதவும். கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா உயர்கல்வி கற்க தேவையான பண வசதி இன்னும் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செயல்படுங்க. ஸோ முழுமையாக அமாவாசைக்கு பிறகு உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.